உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
தமிழில் வருகின்ற கலைச்சொற்கள், தொழில்நுட்ப கலைச்சொற்கள் எல்லாம் நாங்கள் தமிழிலேயே தான் இருக்கணும், தமிழில் தான் பேர் கொடுக்கணும், தமிழில் தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம். அப்போ பலர் சொல்லியிருந்தாங்க, இப்போ எல்லாம் வந்து வலை பின்னல், வையக விரிவு வலை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த வலைன்றது பிடிக்கல. அப்போ ராஜகுமாரன் ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், நீங்கள் வந்து எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு சொல் கண்டுபிடிங்க, அதை நம்ம செய்திடலாம் அப்படின்னு. 2 நாள் கொடுங்கன்னு சொன்னேன். சின்ன 2 நாள் கூட ஆகல, மறுநாளே எனக்கு இரவுல ஃபோன் பண்ணார். பெரிய ஒரு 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 குழந்தை பெற்றெடுத்த ஒரு பேரின்பத்தோட அவர் பேசுகிற அந்த தொனி, அந்த அந்த குரல் கண்டுபிடிச்சிட்டேன், அவர் சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். என்னன்னா இணையம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்படியே புல்லரிச்சு போயிடுச்சு. அனைவரையும் இணைக்கும் மையம் அப்படின்ற சுருக்கம் மாதிரி இருந்தது எனக்கு. செய்திடலாங்க, இதை உடனே வெற்றி பெற செய்யலாம்னு சொல்லிட்டு உடனே நீங்களே எழுதுங்க மெயிலில், நீங்கள் தான் அந்த குழுவில் இருக்கீங்க, செய்யுங்க. இல்லை இல்லை இல்லை, நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னா கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி எழுதியிருந்தாரு, இதை வந்து நம்ம விரிவுபடுத்தலாம், இணைய பக்கம், இணைய முகவரி, இணைய மையம் அப்படின்னு சொல்லி விரிவுபடுத்தலாம். இணையம் வந்து நம்ம அந்த ஃபவுண்டேஷன், அந்த அடிப்படை சொற்களை சொல்லா வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. இதில் நான் சொல்ற முக்கியமான செய்தி என்னன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் அல்லது பெரும்பாலான எல்லா மொழிகளிலும், நான் மொழித்துறை சார்ந்த ஆய்வுகளை செய்துட்டு இருக்கேன், எல்லா மொழிகளிலும் இன்டர்நெட்டை இன்டர்நெட் என்று தான் சொல்லுவார்கள். தமிழில் மட்டும்தான் நமக்கென்று ஒரு பெயர் வைத்திருக்கின்றோம். அந்த பெருமை ராஜகுமாரனுக்கு சேரும். இது போல பல வேலைகளை செய்திருக்காரு. அஞ்சல் வழி இணையம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி கொடுத்தாரு. நான் சொல்ல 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 அவர் குறிப்பு மட்டும் எழுதிக்கிட்டு மற்ற வேலைகளெல்லாம் எல்லா வேலைகளும் அவரே செய்தார். எழுதுறதுலேருந்து, பேஜ் மேக்கரில் டைப் செட் பண்ணதுலேருந்து, பிரிண்ட் பண்ணி எடுத்ததுலேருந்து, ஃபில்ம் பண்ணதுலேருந்து, அச்சிட்டு 2001 நடந்த தமிழ் இணைய மாநாட்டிற்குள்ளார அவர் வெளியிட்டு கொடுத்தார். நண்பர் அக்னி சொன்னார், அவர் வந்து ஒரு கொள்கையில் இருந்தார்னா அந்த வட்டத்துக்குள்ளே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நான் வந்து எங்கள் துறையை சார்ந்த ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். அவருடைய நண்பர், மிக நெருங்கிய நண்பர் காலமாயிட்டார், நா கோவிந்தசாமின்னு சிங்கப்பூர்ல இருந்தார். நா கோவிந்தசாமிக்கு எனக்கு சில கருத்துக்களில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இருக்காது, அது இவருக்கு தெரியும். அவர் நா கோவிந்தசாமி வந்து அவர் ஒரு கீபோர்டு ஒன்று, கீபோர்டோட ஃபார்மேட் விசைப்பலகை வந்து ஒன்று உருவாக்கியிருந்தார். அந்த விசைமுகத்தினுடைய பயன்பாட்டில் ஒரு சிக்கல் ஏற்பட்டுருச்சு. அப்புறம் என்னால் அதை பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. நம்ம புதுசாக ஒன்று செய்திருந்தோம். இவர் என்ன சொன்னார், அப்போ ராஜகுமாரன் நானும் பேசிட்டு இருக்கும்போது மற்றதெல்லாம் நான் விட்டுறேன். கடைசியில் அவர் சொன்னது என்னன்னா, நயனம் இருக்கிற வரைக்கும், நயனம் என்ற பத்திரிகை ஓடுற வரைக்கும் கோவிந்தசாமியோட கீபோர்டு தான் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு என்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். சரி, அப்போ அந்த பழைய பேரில் இருக்கிற மாதிரி நான் போட்டு கொடுத்துட்டேன். அதே போல கோவிந்தசாமி போய் அவர்கிட்ட சொல்லிட்டு என்னோட சாஃப்ட்வேரை நீங்கள் மாற்றணும்னு சொல்லி, அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நயனம் இருக்கிற வரைக்கும் முரசு சாஃப்ட்வேர் மட்டும் தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு. அந்த பிடிப்பிலும் அந்த பேலன்ஸ் இருக்கு பாருங்க, அது ராஜகுமாரன்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.